அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vetrivel Real-Estate. நம்மளோட சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் வந்து நம்ம சேனலில் வர ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே வந்து சேருங்க. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி ஒரு ஒண்டர்ஃபுல்லான ப்ராப்பர்ட்டிங்க. கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு நல்ல இடத்துல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் இடம் வாங்கணும் நம்ம கோயம்புத்தூர் ஏரியாவில் தேடிட்டு இருந்தீங்கன்னா ஒரு அருமையான இடம் வந்து நம்ம வெற்றிவேல் ரியல் எஸ்டேட்டில் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இந்த இடத்த பொறுத்த வரைக்குங்க நம்ம கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ஹைவேல கோயில்பாளையம்ங்க. கோயில்பாளையத்திலிருந்து சரியாக வந்து மேற்கு சைடு சூலக்கல்ங்க. சூலக்கல்லேருந்து சரியாக வந்து 5 நிமிஷத்தில் இந்த இடத்துக்கு வந்துடலாங்க. ஒரு ஒண்டர்ஃபுல்லான ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு டோட்டலாக வந்து 10 ஏக்கருங்க. 10 ஏக்கருக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 1000 அடி ரோட் ஃபேஸில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. இதில் மெயின் ப்ளஸ் என்னென்னு கண்டிப்பாக கேட்டுக்கோங்க. இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு 50 சென்ட்லேருந்துங்க 25 சென்ட் வரைக்கும் கண்டிப்பாக ஸ்ப்ளிட் பண்ணி நம்ம வாங்கிக்கலாங்க. நீங்கள் ஒரு 30 லட்ச ரூபா பட்ஜெட்க்கு நீங்கள் கையில் வச்சுருந்தீங்கன்னா தாராளமாக 25 சென்ட்டு இந்த இடத்துல வந்து மாந்தோப்பு நீங்கள் எடுத்துக்கலாங்க. 25 சென்ட் நீங்கள் எடுத்திங்கன்னா குறைஞ்சது வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு 30 to 40 மாமரத்தோடு வந்துருங்க. இன்க்ளூடிங் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபென்சிங் பண்ணி கொடுத்துருவாங்க. நல்ல ரோடு அப்ரோச், மெயின் வந்து பஸ் ரூட்டு மேலேயே அமைஞ்சிருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி. பஸ் ரூட்லேருந்து நம்ம கரெக்டாக பஸ் விட்டு இறங்குனதுலையுமே நம்ம ப்ராப்பர்ட்டிக்குள்ளே என்ட்ரு ஆகிக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு ஒண்டர்ஃபுல் ப்ராப்பர்ட்டிங்க. மெயினாக ரேட்டுங்க. ரேட்டு வந்து இருக்கிறதுலே வந்து ரொம்ப லோவான ரேட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து வந்திருக்குங்க. நீங்கள் கோயம்புத்தூர் ஏரியாவில் கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு நீங்கள் இடம் நம்ம கிணத்துக்கடவு ஏரியாவிலே தேடினீங்கனாலும் கண்டிப்பாக ரேட்டில் இந்த ரேட்டில் கண்டிப்பாக கிடைக்காதுங்க. நம்ம வீடியோ கவரப் பண்ணிலாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம மாமரம் வந்து ஈல்டு எடுத்துகிட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக வந்து நல்ல இன்கம்ங்க. நீங்கள் 25 சென்ட் வாங்கினாலுமே உங்களுக்கு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்லா இருக்குங்க. மெயினாக ரேட்டுன்னு பார்க்கும்போது சென்ட் வந்து 1,25,000 ரூபா கேட்குறாருங்க. இதுக்கு இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்க்ளூடிங் நீங்கள் 25 சென்ட் எடுத்திங்கன்னா ஃபுல் ஃபென்சிங் பண்ணி கொடுத்துருவாங்க. இன்க்ளூடிங் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷனும் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. கண்டிப்பாக இடத்த வந்து பாருங்கள். 1,25,000 ரூபாய்க்கு உங்களுக்கு இன்க்ளூடிங் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. அது இல்லாமல் ஃபென்சிங்கோட வந்துடுதுங்க. இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு அருமையான இடங்க. கண்டிப்பாக இடத்த வந்து நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து ஒரு 30 lakhs budget நீங்கள் கையில் வச்சுருந்தீங்கன்னா 25 சென்ட் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாங்க. இடத்த வந்து கண்டிப்பாக ஒரு டைமாவது வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நல்ல இன்கம் தரக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம கிணத்துக்கடவுலேருந்து அதிகபட்சம் ஒரு 15 நிமிஷத்தில் இந்த இடத்துக்கு வந்துடலாங்க. கோயம்புத்தூர்லேருந்து 30 மினிட்ஸில் வந்துடலாங்க. ஏதாவது டவுட்ஸ்னால் ஸ்க்ரீனில் திரும்ப கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.